நீ இந்த அம்மாவின் மீது கொண்ட நம்பிக்கையை பார்க்கும் பொழுது எனக்கு அது மகிழ்ச்சி அளிக்கிறது ஒவ்வொரு வாக்கினையும் சாதாரணமாக கடந்து விடாமல் அந்த வாக்குகளை வாழ்வில் கடைபிடிக்க நீ செய்யும் முயற்சி நிச்சயம் வெற்றியை தரும் உன்னுடைய நேர்மறை எண்ணங்கள் ஒன்று கூடி உன்னை சுற்றி பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி வைத்துவிட்டது உனக்கு எதிரான தீமைகள் குறைய ஆரம்பித்துவிட்டது நேர்மறை எண்ணங்களுக்கு ஏற்ப பரிசு ஒன்று உன் கைகளில் வந்து சேரும் என் குழந்தையே மாற்றங்கள் ஏற்படப் போகிறது அதற்கு உன்னை நீ கொள் எப்பொழுது என் மீது முழுவதுமாக உன் பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியை செலுத்திவிட்டாயோ அப்போதே உன் மீது நான் பக்தி செலுத்த ஆரம்பித்து விட்டேன் இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உன் எண்ணங்கள் என் விருப்பத்திற்கு மாறாக மாறியது இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல நீ நடந்து கொண்டாய் என்னுடைய பிடியிலிருந்து எவரும் விலக முடியாது உன்னை பலமுறை முறை விபத்துகளிலிருந்து சரியான நேரத்தில் நான் காத்திருக்கிறேன் உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டு இருக்கிறேன் என்னை நிராகரித்து விடாதே குழந்தையை நான் உன்னோடு இருக்கிறேன் எப்போதும் உன்னை கைவிட நினைக்க மாட்டேன் மனதில் ஏற்பட்ட குழப்பம் சலனம் இதனால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை என் பிடியில் வைத்து இருக்கிறேன் எத்தனை பிரச்சனைகள் எத்தனை சண்டைகள் எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய் ஒரு முடிவு இல்லாமல் கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது உன்னை வழிநடத்தி நான் அழைத்து செல்வேன் அப்படியே உனது பிள்ளைகளையும் நான் வழி நடத்துவேன் எத்தனை ஜென்மங்களானாலும் தொடர்ந்து வழி நடத்துவேன் இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு உன் எண்ணங்கள் தலையெழுத்தை மாற்றி பல வருடங்கள் ஆகிறது இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை நான் காட்டப் போகிறேன் நோயற்ற வாழ்வு வழங்கப் போகிறேன் விரைவில் நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேரும் என் குழந்தையே முழு கவனத்தையும் என் மீது திருப்பு இப்போது செய்யும் பணியிலிருந்து நீ விடுபட நினைக்காதே உன்னை நீ நினைத்துப் பார்க்க முடியாத அளவிற்கு நான் உயர்த்தப் போகிறேன் நம்பிக்கையோடு காத்திரு பொறுமையாக இரு உனக்கு நிழலாக நான் இருக்கிறேன் உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன நீ அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கின்றாய் கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது கருமவினை பலன் என்பதை நான் காட்டுவேன் எதைப்பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்பதை தீர்மானமாக வைத்துக்கொள் இனி எப்படி இருக்கப் போகிறாய் என்பதை பற்றி சிந்தனை செய் உன் ஏமாற்றமான சூழ்நிலைகளை மாற்றும் வழிகள் என்ன நடைமுறை சாத்தியங்கள் என்ன என்பது பற்றி உன் உள்ளத்தில் நான் பேசும்போது கவனி நீ ஆன்மா உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து நான் அழைத்து செல்கிறேன் நிலையற்ற ஒரு வருமானத்தில் நடத்தக்கூடிய வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் அச்சத்தால் ஒரு நிலையான வருமானமோ அல்லது கூடுதலான வருமானமோ கிடைத்தால் உனக்கு உதவியாக இருக்கும் என்று நினைத்து நீ சில முயற்சிகளை எடுக்கிறாய் அது நிச்சயம் வெற்றியை தரும் நீ கேட்ட பணம் உன் கைகளில் வந்து சேரும் உன்னுடைய நேர்மறையான முயற்சிகள் நிச்சயம் வெற்றி பெறுவேன் குழந்தையே நிறை செல்வம் பெற்று நீ வாழ நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன் நீ உன் கருத்தில் ஒன்றுபட்டு இருந்தால் இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது அதே உன் கருத்தில் நீ முரண்பட்டு இருந்தால் உலகமே உன்னை ஆதரித்தாலும் உன் வாழ்வில் நீ வெற்றியடைய முடியாது தோல்விகளாலும் பணப்பிரச்சனைகளாலும் உடல் உபாதைகளாலும் துவண்டு கிடைக்கிறாயா உன் வாழ்க்கையில் நீ அதிசயத்தக்க மாற்றங்களை உருவாக்கி கொள்ள முடியும் மிக மோசமான நிதி நிலையை மாற்றி செல்வந்தனாக மாறிவிட முடியும் நோயாக இருந்தால் முழு ஆரோக்கியத்தை அடைந்து விட முடியும் சராசரி மனிதராக இருந்தாலும் புகழ்மிக்க மதிப்புமிக்க மனிதராக மாறிவிட முடியும் முடியாது இயலாது நடக்காது ஆகாது கிடைக்காத என்னும் எதிர்மறையான எண்ணங்களை மாற்றி அமைத்திடு மனதில் நேர்மறையான எண்ணங்களை ஆழமாக விதைத்திடு என்னால் முடியும் நிச்சயம் நடக்கும் கட்டாயம் கிடைக்கும் என மனதில் உறுதி கொள்ளும் நம்பிக்கை பலப்படுகிறது நம்பிக்கை எண்ணங்களை தொடர்ந்து மனதில் பதித்து வந்தால் அது ஆழ்ந்த நம்பிக்கையாகிவிடும் ஆழ்ந்த நம்பிக்கையானது அதிசய ஆற்றலாக செயல்பட்டு நாம் எது நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அது நிறைவேறுவதற்கு தேவையான சம்பவங்களை நிச்சயம் உருவாக்கும் ஏனென்றால் மனம்தான் இறைவனின் ஆலயமாகும் அண்ட சராசரம் அனைத்துமாய் அதில் நில்லாத இயங்கும் ரூபமாய் நிலைத்து நிற்கும் அரூபமாய் விளங்குகிறது பரம்பொருள் அது துலாம்பாரமாய் தன்னை காட்டிக்கொண்டே காண்பவரின் பார்வையை அறிவை மயக்கவல்லது மயங்கி நிற்பது என்ன கொண்டு வந்தோம் எடுத்து செல்ல என்று ஒரு பேச்சு வழக்கு ஒன்று உண்டு நாம் கொண்டு வரும் வினைதானே நமக்கான ஆடுகளத்தையும் சக நடிகர்களையும் அமைத்து கொடுக்கிறது ஒவ்வொரு கணமும் சூழலுக்கு ஏற்ப மனம் வாக்கு செயல் என நாம் முக்காரணமும் அடகு வைத்து கூத்தாடுகின்றது நம்மை வெல்ல யாரும் இல்லை என்று எல்லோருமே நம்புகிறோம் உயிர்களிடத்தில் ஆணவம் கர்மம் மாயை ஆகிய மூன்றும் பருவம் தவறாமல் செழித்து வளர்கின்றன பேராசை சீனம் கடும்பற்று மோகம் உயர்வு தாழ்வு மனப்பான்மை வஞ்சம் என விளைச்சலும் அமோகமாகவே இருக்கிறது நிற்கும் இடத்திலிருந்து விண்ணும் மண்ணும் இணையும் புள்ளியை தொட்டுவிட முடியும் என்று இடையறாது ஓடுகிறோம் நின்று திரும்பி பார்க்கும்போது ஓட்டம் தொடங்கிய இடத்தில் விண்ணும் மண்ணும் மயங்கி நிற்பதாய் தெரிகிறது தோற்றதாய் அயர்ந்து விழுகிறோம் அங்குதான் விழிப்புணர்வில் உயர்ந்து எழுகின்றோம் எப்போதும் ஓடுகலங்களையும் ஓட்ட வேகத்தையும் மாற்றி அமைப்பதில் மட்டும் கவனம் செலுத்து ஆனால் ஒருபோதும் அகத்தின் கையிருப்பை மெய்ப்பொருளை கணக்கில் கொள்ள மறந்து விடாதே எனக்காகவே நீ காத்திருந்தாய் என்று உன்னை நான் காண வந்தேன் என் அன்பு குழந்தையே என் ஜாதகத்தில் கிரகங்கள் சரியில்லை என் வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் என்று எண்ணி வருத்தமடையாதே உன் தலையெழுத்தை மாற்றுபவள் நான் உன்னுடைய சோதனைகள் அனைத்தும் சாதனையாக மாறும் நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது உன்னுடைய பாரத்தை சுமப்பதற்காக நான் காத்து இருக்கிறேன் வாழ்க்கையில் துணிந்து போராடு எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே கடும் சொற்களால் பேச நினைக்காதே உன் பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து நான் தயாராக இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய் நீ படும் வேதனையிலிருந்தும் உன்னை நான் விடுவிப்பேன் உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள் கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை நான் விடுவிக்கப் போகிறேன் இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும் காலத்தின் கட்டாயம் உன் கரும பலன்களை நீ அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஆனால் இப்போது அதிலிருந்து உன்னை நான் முழுவதுமாக விடுவித்து விட்டேன் மகிழ்ச்சியாக இரு வாழ்க்கையில் நீ ஏற்றம் பெறுவாய் அனைத்திலும் வெற்றி பெறுவாய் நான் உன்னோடு இருக்கும்போது வீணாக அழாதே குழந்தையே அழுதது போதும் எவரெவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது நல்லதை மட்டும் நினை நல்லதை மட்டும் பேசு முடிந்தவரை உதவி செய் உன்னை உன் அன்னையான நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னையே சேரும் வாழ்க்கையில் நீ செய்யும் காரியங்களை கவனமாக செய்ய வேண்டும் நீ ஒன்று நினைத்து இருப்பாய் ஆனால் அதை புரிந்தவர்கள் அதே கோணத்தில் அதே போலத்தான் புரிந்து கொண்டு இருப்பார்கள் என்பது இல்லை என்றைக்கும் பேசுவதற்கு முன்பு கவனமாக யோசித்து பேசு அந்த வார்த்தைகளின் கணக்கு உன் வாழ்க்கையின் கணக்கில் இரண்டாய் ஏற்படும் சூழல் உருவாகும் அந்த சொற்களுக்கு நீதான் பொறுப்பு ஒரு முறை கூறிவிட்டால் அதை மாற்ற முடியாது அதனால் பேசும்போது கவனமாக பேசு வாழ்க்கையில் இறப்பு ஒன்றுதான் முடிவு என்று செய்யாதே உன்னைச் சுற்றி ஆயிரம் துர்நாற்றங்கள் வீசலாம் ஆனால் அதை சகித்து போக சொல்லவில்லை அதை எதிர்த்து உன்னால் மூச்சை நேராக சுவாசிக்க முடியும் வாழ்க்கையில்தான் லட்சியங்களும் பாதைகளுமே தவிர லட்சியங்கள் பாதைகள் வாழ்க்கையாகாது வாழ்வதற்கான தேடல்தான் இந்த குறிக்கோள் ஓட்டம் எல்லாம் இதைதான் வாழ்க்கையின் என் பிள்ளைகள் நீங்கள் எண்ணுகிறார்களே ஆத்மாவை காயப்படுத்தும் எந்த உரிமையும் மற்றொரு ஆத்மாவிற்கு இவ்வுலகில் கொடுக்கப்படவில்லை அப்படி இருக்கையில் உன் ஆத்மாவை காயப்படுத்துவதற்கு காரணமான அனைத்தையும் நான் எப்படி பந்தாடுகிறேன் என்று பார் எல்லாவற்றையும் நிதானமாக யோசித்து முடிவு செய் பிறப்பதற்கு உன் அனுமதியை கேட்டு நான் உன்னை பிறக்கச் செய்யவில்லை இறப்பது என்பதும் அப்படித்தான் நீயாக எதையும் எந்த முடிவுக்கும் வராதே தாமதமானாலும் காலம் நியாயத்தை கொடுக்கும் அன்று உன்னை தாழ்வு பெற செய்தவர்கள் உன் உயர்நிலையை நிமிர்ந்து பார்க்க கூட முடியாத நிலையில் இருப்பார்கள் எப்போது முடியும் என்று பல நாட்களாக இழுப்பறியாக உள்ள பிரச்சனையை உன் வராகித்தாய் நான் முடித்துக் கொடுக்கப் போகிறேன் வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும் தூரங்களில் நீ எவ்வளவு கற்று தேர்ந்துள்ளாய் என்பதை கவனி உன்னிடம் அதை நீ செய்முறைப்படுத்துகிறாயா என்று யோசி அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு சில பக்குவத்தை ஏற்படுத்தின விஷயங்களில் உன் எண்ணங்கள் இனிமேல் வரும் காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் செயல்படுவாயா என்று உன்னிடம் நீயே கேட்டுப்பார் இவற்றில் உனக்கு பதில் கிடைத்தால் நிச்சயம் நீ வெற்றி பயணத்தை நோக்கி நகர்கிறாய் என்று அர்த்தம் உன்னில் நான் இருக்கிறேன் என்பதை திடமாக நம்பு நிச்சயம் உன்னை நான் உயர்த்தி வாழ வைப்பேன் நீ உன் உள்மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நீ நினைத்தாய் நிச்சயம் அதிலிருந்து நான் உனக்கு விடுதலை அளிப்பேன் எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவது கிடையாது அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சி செய்ய வேண்டும் உழைக்க வேண்டும் உழைப்பும் நேர்மையும் உன்னை தற்காலிகமாக காயப்படுத்தும் மற்றவர்களால் ஆனால் ஒரு நாள் நிச்சயம் நீ கிரீடம் எய்துவாய் குழந்தையே வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே நீ தேங்கி நிற்கப் போகிறாய் அவற்றை விட்டுவிடு புத்துணர்ச்சியோடு வாழ பழகிக்கொள் செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்வோடு செய் அதற்கான பலன் உன்னை தேடி வரும் உன் கைப்பிடித்து உன் பாதையில் நான் உன்னுடனே வருகின்றேன் உன் கண்ணீரியின் கண்ணீர் உன் வழி உன் அன்னையின் வழி அதை நிச்சயம் நான் சரி செய்வேன் என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் தேகத்தின் குருதியிலிருந்து பிறந்த என் உயிர் நீ உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை நீ பாசத்திற்காக ஏங்குகிறாய் அது உனக்கு கிடைக்காமல் போகும்போதும் நீ உதாசீனப்படுத்தப்படும் போதும் நீ எடையும் துன்பத்தை காண சகிக்கவில்லை உன் ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்கட்டும் உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கிறேன் என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு உன் மனதை நீ திடமாக வைத்துக்கொள் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது யாருமே நிரந்தரமில்லை பெற்ற தாயானாலும் தந்தையானாலும் மனைவியானாலும் கணவரானாலும் குழந்தைகளானாலும் குறிப்பிட்ட எல்லை வரை மட்டுமே அவர்கள் வருவார்கள் ஆனால் உன்னோடு நிரந்தரமாக வரப்போவது உன் அன்னையான நான் மட்டுமே அதை புரிந்து கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை நீ பக்குவப்படுத்திக்கொள் இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க நீ பழகிக்கொள் அப்போது நீ எதற்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது